மெட்ராஸ் ஹைகோர்ட் தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நமக்கு வந்து ரிசல்ட் வெளியிட்டாங்கங்க. ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, காஃபீஸ் அட்டெண்டரு எல்லாருக்குமே வந்து நமக்கு ரிசல்ட் வந்து இப்போவே வெளியிட்டுட்டாங்க. சற்று முன் தான் அது வந்தது. பார்க்காதவங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் வெப்சைட்டில் உடனே போய் பாருங்கள். நம்ம இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான Answe key பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பார்ட் ஏவோடது நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் வந்து குழந்தைகள் தினம். ஆன்சர் சி கரெக்டு, அதில் மார்க் பண்ணியிருக்காங்க. இரண்டாவது பொங்கல் திருநாள் டேஸ் மாதம் முதல் நாள் கொண்டாடப்படுகிறது, தை மாதம். Answer C. மூன்றாவது கொஸ்டின் ஏற்றுமதி, ஏற்றுமதிக்கு எதிர்ச்சொல் வந்து இறக்குமதி. Answer B. நான்காவது வந்து என் வீடு டேஸ் உள்ளது, அங்கே உள்ளது. ஆன்சர் சி சரியான விடை. பள்ளிகளுக்கு நான்காவது கொஸ்டின் என் வீடு அங்கே உள்ளது, அது பார்த்தாச்சு. முக்கணிகளில் ஒன்று, முக்கணிகள் ஒன்று வந்து மா, சி வந்து சரியான விடை. ஆறாவது கொஸ்டின் பெண்களுக்கு நிகராக பாரதியார் கூறுவது வந்து மயில். Answer A. ஏழாவது கொஸ்டின் பகுபத உறுப்புகள், பகுபத உறுப்புகள் வந்து ஆறு. இது வந்து நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருந்தது. பகுபத உறுப்புகள் ஆறு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஏழு எட்டாவது டேஸ் பெயர் என்ன, உன் பெயர் என்ன. ஒன்பதாவது தீ, தீனா நெருப்பு. Answer C. பூட்டு நகரம் வந்து திண்டுக்கல். பத்தாவது சி ஆன்சர். வித்து என்பது விதை, சி தான் கரெக்ட் ஆன்சர். பதினொன்றாவது எதிரொலித்தது அப்படின்னா சி, எதிர் ப்ளஸ் ஒலித்தது. பதிமூன்றாவது நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லையெனில் துன்பப்பட நேரும். ஆன்சர் சி சரியான விடை. பதினாலாவது நூலகத்தில் இருப்பவை புத்தகம். ஆன்சர் சி வந்து சரியான விடை. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் உ ஊ, பி தான் சரியான விடை. குயில் கூவும், டி வந்து சரியான விடை. பதினேழு உடல் நலம் என்பது உடல் நலம் என்பது பிணி இல்லாமல் இருப்பது, பிணினா நோய். வேற்றுமை உறுப்பு டேஸ் வகைப்படும். வேற்றுமை உறுப்பு வந்து எட்டு வகைப்படும். சி வந்து சரியான விடை. பின்வருவனவற்றில் இனிப்பு சுவையுடையது தேன், தேன் தான் சரியான விடை. Answer B. இருபதாவது கொஸ்டின் தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது, மேதினி சுருங்கிவிட்டது. ஆன்சர் ஏ. எட்டாம் வேற்றுமை விழி வேற்றுமை. ஆன்சர் வந்து சி. கழுத்தில் சூடுவது தார். ஆன்சர் ஏ வந்து கரெக்டு. இருபத்தி மூணு இருபத்தி மூணாவது உண்மை தொகைக்கு ஒரு எடுத்துக்காட்டு இரவு பகல். Answer C. இருபத்தி நாலாவது இடியுடன் டேஸ் வந்தது, இடியுடன் சி, அதுதான் கரெக்ட் ஆன்சர். அடுத்தது தென்றல் வீசியது, தென்றல்னா ரெண்டு சுழி என்ன, சி தான் சரியான விடை.
அப்புறம் நானிலம் அப்படின்னா நான்கு கூட்டல் நிலம், பி சரியான விடை. உரிய சொல்லை நீ ஊருக்கு சென்றாய், பி தான் சரியான விடை. இருபத்தெட்டு, சீலை என்றால் புடவை, சி தான் சரியான விடை. இருபத்தி ஒன்பதாவது, முதுமை ப்ளஸ் மொழி அப்படின்னா முதுமொழி, ஏ தான் சரியான விடை. திருநெல்வேலி டேஸ் ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது, தாமிரபரணி, டி தான் சரியான விடை. முப்பத்தி ஒன்று, வயலில் விதைந்த முற்றிய பயிர்களை டேஸ் செய்வர், அறுவடை செய்வர், ஏ தான் சரியான விடை. முப்பத்தி ரெண்டு, நிலையான செல்வம் ஊக்கம். முப்பத்தி மூணு, பெருமை ப்ளஸ் வானம் பெருவானம். முப்பத்தி நாலு, கிணறு என்பதனை குறிக்கும் சொல் கேணி. முப்பத்தி ஐந்தாவது, பின்வருவற்றுள் இறந்த கால வினைமுற்று அப்படின்னா படித்தான். தான் முடியுதுல, அதனால் ஏ தான் சரியான விடை. முப்பத்தி ஆறு, செவ்வந்தியர்கள் நிலத்தை டேஸாக மதிக்கின்றன, தாயாக மதிக்கின்றன, ஏ தான் சரியான விடை. முப்பத்தி ஏழு, நலம் வெள்ளம் அப்படின்னா நலம் கூட்டல் வெள்ளம், ஏ தான் சரியான விடை. முப்பத்தி எட்டு, கண் ஓடாது, கண் ப்ளஸ் ஓடாது, ஏ ஏ தான் சரியான விடை. கனத்த மலைனா அதோட பொருள் வந்து பெருமலை, ஏ தான் சரியான விடை. நாற்பது, கலிங்க வீரர்களிடையே தோன்றிய உணர்வு வந்து அச்சம், பி தான் சரியான விடை. நாற்பத்தி ஒன்று, உள் ப்ளஸ் இருக்கும் உள்ளிருக்கும், ஆன்சர் பி. வறுமை வந்த காலத்தில் டேஸ் குறையாமல் வாழ வேண்டும், ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும், ஆன்சர் சி. வானில் டேஸ் கூட்டம் திரண்டு மழை பொழிந்தன, முகில். முகில்னா மேகக்கூட்டம், ஆன்சர் பி. நேற்றிரவு அப்படின்னா நேற்று ப்ளஸ் இரவு, நேற்றிரவு, ஆன்சர் பி. எல்லோருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல் இயற்சொல், ஆன்சர் சி. நாற்பத்தி ஆறு, பின்வருவற்றுள் மலையை குறிக்கும் சொல். மலைனா வெற்பு, ஆன்சர் ஏ தான் கரெக்டு. நாற்பத்தி ஏழு, பொருந்தாத ஓசை உடைய சொல் அப்படின்னா திரும்புகையில், ஆன்சர் சி. பரிசு பெறும்போது நம் மனநிலை டேஸாக இருக்க வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஆன்சர் சி. சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் சிலப்பதிகாரம், ஆன்சர் பி. நண்பர்களுடன் டேஸ் விளையாடு, ஒருமித்து விளையாடு, ஆன்சர் ஏ. இந்த பார்ட் ஏ தமிழில் வந்து நான் ஐம்பதுக்கு ஐம்பது எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோ எடுத்துருக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஜிகேவோட ஆன்சர் கீ போடணுன்னா சொல்லுங்கள், நான் அதையும் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.